தமிழ்நாடு அரசு இப்பொழுது பொங்கல் பரிசு 1000 ரூபாயும் கரும்பு, சர்க்கரை, பச்சரிசி இது ஒரு எல்லாருக்கும் கொடுக்கறதா முடிவு பண்ணி அனுப்புனாங்க. ஆனால் இங்கே டோக்கன் கொடுக்குற இடத்துல பெரிய சிக்கலை உருவாக்கியிருக்கு. பல மக்கள் இந்த தமிழக அரசு மேலே ஒரு அதிருப்தியை உருவாக்கியிருக்கு. காரணம் என்னென்னா, கடந்த முறை எல்லாருக்குமே இந்த பொங்கல் பரிசு கிடைச்சிது. ஆனால் இந்த முறை பொங்கல் பரிசு வாங்க போனவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. வருமான வரி கட்டுறவங்களுக்கு இல்லை, அரசு ஊழியர்களுக்கு இல்லை, ஐடி கட்டுறவங்களுக்கு இல்லை, அதுக்கப்புறம் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இல்லை, இல்லை பல பிரிவுகளை தடுத்து இவங்களுக்கெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மட்டுமே கொடுக்குற மாதிரி இருக்குது. இதனால் மக்கள் இந்த அரசு மேலே ஒரு அதிருப்தியை கொண்டு வராங்க. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இப்படி மாறி மாறி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. இதை தமிழக அரசு உடனடியாக கவனத்துக்கு கொண்டு வரணும். இது நேரடியான நம்ம களத்திலிருந்தே நாங்கள் எடுக்கப்பட்ட நியூஸை இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். டோக்கன் கொடுக்குற இடத்துல மக்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னு பாருங்கள். தமிழக அரசு உடனடியாக இதுக்கு ஒரு நல்ல வழி காட்டணும். நம்ம நேரடி களத்திலிருந்து வீடியோவில் பாருங்கள். உடனடியாக தமிழக அரசு இதுக்கு தீர்வு காணணும். இல்லைன்னா தமிழக அரசுக்கு ஒரு கெட்ட பேரே வரும். பொங்கல் பரிசு எல்லாருக்கும் கொடுத்தா மக்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைவாங்க. எதிர்கட்சியும் இதை பற்றி அரசியல் பண்ண முடியாது. எனவே தமிழக முதலமைச்சர் சரியான நடவடிக்கை எடுத்து இதிலிருந்து மக்களை ஒரு திசை திருப்பாமல் ஒரு நல்ல வழி காட்டணும். நம்ம இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள்.
1000 ரூபாய் கொடுத்தவங்க மட்டும் தான் வாங்க அப்படின்னா எல்லாம் அவங்க மட்டும் வந்து நிற்பாங்களே. 1.5 மணி நேரம் லைன் 1000 ரூபாய் வாங்க. அப்ப எப்படி உங்களுக்கு வந்தது?
என்ன
1000 ரூபாய் வராது. கார்டு வச்சிருக்கிறோமா, இன்கம் கட்டுறோமா,
அதான் அதுதான் இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க, அதுதான் பிரச்சனை.
அதுதான்
நீங்க எப்படியோ வாட்டாம கடையை 6 நாள் போயிட்டாங்க. போனேன், ஆபீஸ் வேலையை தான் போனேன். என்ன பண்ணீங்க மூணு பேரும் இப்போ வந்து போட்டுங்க. அவங்க எங்க சார்புல டோக்கன் வாங்க போனாங்க. அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
அவங்க வேலை வச்சு
ஏழுமலை இல்ல.
ஃபர்ஸ்ட் அந்த லிஸ்ட் எடுத்து ஒட்டுங்க.
சார், அரசாங்க ஊழியர், அரசு சார்ந்த ஊழியர் இருந்தா கிடைக்காது, பென்ஷன் கிடைக்காது. தெளிவா சொல்ல, லைன்ல நின்னா 4 மணி நேரம் 5 மணி நேரம் நின்னா கிடைக்காதுன்னு தெளிவா சொல்லிட்டேன்.
அந்த பக்கம் போய் நில்லுங்க. அசாருதீன், அந்த பக்கம் போய் நில்லுங்க.
பென்ஷனு, ஐடி, அப்புறம் வந்து பென்ஷன், அதாவது முதியோர் பென்ஷன் இதெல்லாம் வாங்கலாம். இங்கே வராது லிஸ்ட்டில் நிற்காதீங்க தயவுசெய்து. அப்போ வள்ளியில வருத்தப்படாதீங்க.
இல்லையா?
டோக்கன் பாதி பேருக்கு
ஆமாம், பாதி பேருக்கு இல்லை.
சரி, தான் போட்டிருக்காங்க ஒழிய பென்ஷன் எல்லாம் போடலை.
ஆமாம், பென்ஷன் போட்டி போடவே இல்லை அவன்.
பென்ஷன் போடவே இல்லை. ஆனால் பென்ஷனும் கிடையாதுட்டாங்க.
இல்லைன்ட்டாங்க.
இப்போ இது இல்லை, 1000 ரூபா இல்லைன்னா அந்த பொங்கல் சக்கரை அதுவும் கிடையாது.
அப்படியா?
ஆமாம்,
ஓ, ஒன்று இல்லைன்னா அதை கண்டினியூ, அதுவும் கிடையாது.
அது இல்லை.
அது கூட இல்லைன்றாங்க.
மந்த்லி ரேஷன் மட்டும் வாங்கிக்கலாம் ஒழிய ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இல்லைன்னு.
ஆ
இப்போ என்ன லாஸ்ட் இயர் எல்லாம் வாங்கினா இதில் ஒன்றும் இல்லை.
அதான் கொடுத்தா எல்லாரும் லாஸ்ட் இயர் எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
இல்லை, லாஸ்ட் கரெக்ட், நீங்கள் சொல்கிறது
இல்லை, எல்லாருக்கும் லாஸ்ட் இயர் கொடுத்தாங்க.
எல்லாம் கொடுத்தாங்க.
எல்லாம் கொடுத்தான்.
இப்போ இல்லைன்னா இப்போ மறுபடியும் 6000 ரூபாய்க்கு எக்ஸ்ட்ரா வச்சாங்க.
ஆமாம், அதுக்கு அதாச்சும் ஒரு இது முகாம் போட்டான்.
அது லெட்டர் கொடுத்தா அவங்களும் என்ன பண்ணுறாங்க, வந்தவங்க நான் பார்க்கலாங்க, நீங்கள் கூட கார்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ரிஜெக்ட் பண்ணுறாங்க. நான் வந்து எடுக்கலாங்க, நீங்கள் வந்து யார் யார்கிட்ட வாங்கி அவங்க தான் நீங்கள் எடுக்கணும். யார் வரேன் நம்ம இப்போ வந்து உட்காந்து
ஆமாம்,
யார் வரா இல்லை என்ன நிர்வாகம் ஒரு இதுக்கும் இல்லை, எல்லாத்துக்கும் கரெக்டாக
இதுதான் செஞ்சால் கரெக்டாக நிர்வாகம் வந்து
இல்லை, இது பெரிய குழப்பம்.
வச்சு.
இப்போ இதை தெளிவாக சொல்லியிருக்கணும்.
ஆ.
சொல்லாத.
இன்னைக்கு.